வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 201 6 தக்ஷ காண்டம், 7 உமை தவம் புரி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் உமை தவம் புரி படலம். கொண்டு தனதில்லில் குறுகிய பின் வேதவல்லி மண்டு பெரும் காதலொடு மகண்மையா வளர்த்த நளால் அண்டமளவில்லனவும் அலகிலா உயிர் தொகையும் பண்டு தனதுந்தியினால் படைத்தருளும் பராபரையே. வளருமதிக்குழவியன மாநிலமேல் தவழ்தலொடும் தளரு நடை பயில்கின்ற தாருமுடன் தப்பிய பின் முளைய இருள் எழுபோத முளைத்ததெனத் தோன்றுதலும் அளவிலுயிர் முழுதீன்றாளைந்தாண்டு நிரம்பினளால் ஆறான ஆண்டு எல்லை அணைதலும் அம்பிகை தனக்கோர் கூறான பிரான் தன்னை கோடன் முறை குனித்தனளாய் மாறாது நோற்பலன மனங்கொண்டியாய் தனக்கும் பேரான தக்கனெனும் பெரும் தவர்க்கும் இஃது உரைத்தாள். கூறுவதொன்று உமக்குண்டால் குறவீர்கள் இது கேண்மின் ஆறு புனை செஞ்சடிலத் தண்ணலுக்கே உரித்தாகும் பேருடையேன் அவன் வதுவை பெறுவதற்கு நோற்பலியான் வேறொரு சார் கடிமாடம் விதித்து என்னை விடுத்திர் என. நன்றென்று மகிழ் சிறந்து நல்லாயும் தந்தையுமாய் பொன்துஞ்சு தமதிருக்கைப் பொருவில் நகர்ப்புறத்தொரு சார் அன்றங்கோர் கடிமாடம் அணி சிறக்கப் புனைவித்து சென்றங்கண் தவமியற்றச் சேயிழையை விடுக்கின்றார். முச்சகமும் தருகின்ற முதல்விதனைத் தம் மகளென்று இச்சை கொடு நனி போற்றி இருவரும் நாரொடு நோக்கி உச்சியினைப் பன்முறை மோந்து உயிர் தம்மோர் உன்னுளத்தின் நச்சிய நோன்பியற்றுகென நாரியரோடு ஏகுவித்தார். மாதவர்பால் விடை பெற்று வல்விரை உற்றே உதலும் வேதவல்லி அது காணாமை கணவன் தனை நோக்கி பேதை இவள் சிவனை உணர் பெற்று மெய்யன் மொழிகென்ன ஈதனையள் நிலைமை என யாவும் எடுத்து எம்புகின்றான். பொங்கு புனல் தடத்திடையான் புரிகின்ற தவம் காணூத் சங்கரன் அங்கெய்திடலும் தாழ்வில் வரம் பல கொண்டு உன் பங்கினள் என் மகளாகப் பண்ணவனி என் மருகாய் மங்களனல் வதுவையுற மறையவனாய் வருகின்றேன். அற்றாக நின்பாலென்றருள் செய்தான் அம்முறையே. கற்றாவின் ஏறுயர்த்த கண்ணுதலோன் முழுதுலகும் பெற்றாளை யமுனை என்னும் பெருநதியில் உய்ப்பனம் பால் உற்றாள் மற்றெஞ்ஞான்றும் உணர்வினொடு வைகினளால். மாதவமோர் சில வைகள் பயின்று மதிக்கோடு புனை ஆதிதனக்கு அன்பினளாய் அரும் துணைவியாகின்றாள். பேதையென நினையற்க பெருமாட்டி தனையென்ன காதலி விம்மிதமெய்திக் கரையிலா மகிழ் சிறந்தாள். இந்நிலை சேர் முதுகுரவர் ஏவலினால் சில தியராங் கன்னியர்கள் சூழ்போதக் கடிமாடம் போந்து உமையாள் சென்னி நதி புனைந்த பிரான் திருநாமம் உள்ளுறுத்தி நன்னியமன் தலை நின்று நாளுனனி நோக்கின்றாள். ஈண்டுரு மடவார் சூழ இம்முறை இருத்தலோடும் ஆண்டு 12 சென்ற அம்பிகை கனைய காலை வேண்டிய வேண்டியாங்கு விரதருக்குதவும் வன்மை பூண்டிடு பரமனன்னாள் புரிந்திடு தவத்தை கண்டான். கண்டு மற்றவளை ஆளக் கருதியே கையிலை என்னும் விண்டினை இகந்து முன்னூல் வியன் கிழி தருப்பை ஆர்த்த தண்டுகை கொண்டு வேதத்தலை நெறி ஒழுக்கம் பூண்ட முண்ட வேதியனில் தோன்றி முக்கண் எம்பெருமான் வந்தான். தொக்குலாம் சூலத்தண்ணல் தொல்புவி உய்ய வேதச் செக்கர் நூபுரத்தாள் பின்னும் சேப்புற மண்மேற்போந்து தக்கமாபுரத்தின் அண்ணிச் சங்கரி என்னும் தொல்பேர் மைக்கண்ணாள் நோக்கும் தெய்வமல்லல் மாளிகையில் புக்கான். அன்னை நோக்கின்ற கோட்டத்து அணுகியே அளப்பில் மாதர் முன்னொரு காவல் போற்றும் முதல் பெருங்கடையில் சார கன்னியர் எவரும் வந்து கழலிணை பணிதலோடும் என்னிலை தலைவிக்கம்மை எம்புகென்று இசைத்து நின்றான். நிற்றலும் கடை காக்கின்ற நேரிழை மகளிர் சில்லோர் பொற்றொடி உமைப்பால் எய்தி பொன்னடி வணங்கி ஈண்டோர் நற்றவ மறையோன் நின்பால் நண்ணுவான் விடுத்தான் என்ன மற்றவன் தன்னை முன் கூழ்வல்லை நீர் தம்மின் என்றாள். தம்மினீர் என்றலோடும் தாழ்கனர் விடை பெற்றேகி அம்மி நேர்கின்ற நாப்பண் அறிவையர் கடை முன்னேகி வம்மிமோடிகள் எம்மோய் வர வருள் புரிந்தாள் என்ன செம்மலும் விரைவில் சென்று தேவி தன் இருக்கை சேர்ந்தான். தேவர்கள் தேவனங்கோர் சீர்கெழுமறையோன் போலாய் மேவிய காலை அம்மை விரைந்து எதிர் ஏகி மற்றென் காவலர் தம்பால் அன்பர் இவரெனக் கருதி அன்னான் பூவடி வணங்கி வேண்டும் பூசனை புரிந்து நின்றாள். நேயமுடரு சித்தேத்தி நின்றவள் தன்னை நீல ஞாயிறு நிகர்த்த மேனி நகை மதிமுகத்தாய் ஈண்டியாம் தேயினதொன்றை வெஃகி விரைந்தருள் புரிதி என்னின் ஆயது புகல்வம் என்ன அம்மையுங்கிதனைச் சொல்வாள். எனக்கு இசைகின்றதொன்றை இசைத்தியே என்னின் இன்னே நினக்கது கூடும் எங்கன் நினைத்ததென் மொழிதி என்ன உனைக்கடி மணத்தின் எய்த உற்றனன் அதுவே நீ என் தனக்கருள் புரியுமாறு தடுத்தெதிர்மொழியல் என்றான். அத்தன் ஈது உரைத்தலோடும் அம்மை அங்கையால் செவி பொத்தி வெய்தெனக் கனன்று குந்தி நொந்து உயிர்த்து நீ இத்திரம் புகன்றதென்னை என்னை ஆளுகின்றதோர் நித்தன் வந்து வதுவை செய்ய நீள் தவம் செய்தேனியான். என்னலோடும் இணையன் என்று யாரும் என்றும் இறையுமே முன்னொணாது நின்ற ஆதி முதல்வன் நின்னை வதுவையால் மன்னுகின்றதரிது போலும் மாதவங்கள் ஆற்றியே கன்னி வருந்தல் என்று கழற மாது புகழுவாள். பரமனே விரும்பி வந்து பாரி மாமணம் செய்ய அரிய மாதவங்கள் செய்வல் அன்னதற்கு முன்னவன் வருகிலாது தவிர்வன் என்னின் வலிதின் ஆவி நீப்பன் யான் சரதம் ஈது பித்தனோ சழக்குரை திருத்தி நீ போதி போதி என்று தானோர் புடையின் ஏக உவகையாய் மாது நின்றன் அன்புமுள்ள வன்மை தானும் நன்றெனா ஆதிதேவன் ஏனையோர்கள் அறிவுறாத வகையவள் காதல் நீடு தனது தொல் கவின்கொள் மேனி காட்டினாள்.
ஆதி தன் தொல் உருவு காட்ட அமலை கண்டு மெய் பணித்து ஏதிலாரெனா நினைந்திகழ்ந்த நன்யனாவவன் பாத பங்கயங்களிப் பணிந்து போற்றி செய்தியான் பேத ஏன் உணர்ந்திலேன் பிரான் மறைந்து வந்ததே. உன் அருட்கண் எய்துமேல் உணர்ச்சி எய்தி நிற்பன் யான் பின்னோர் பெற்று இல்லையார் பிழைத்ததுண்டு தனிதி நீ என்னுணற்றவத்தி தன்னை இனிதின் எந்தை கண்ணுறீ நின்னியற்கை நன்று நன்று நீதுளங்கல் என்றனன். என்று நாதனைப் பினும் இறைஞ்சி எம்பிராட்டிபால் நின்ற மாதரைத்தனாது நேத்திரத்தின் நோக்கலாள் ஒன்று முன்னல் செய்திலாள் உலப்பில் எந்தை தொல்புகழ் நன்று போற்றெடுத்து நிற்ப நாட்டம் நீருகுத்தரோ. கண்டு பாங்கையராய மாதர் கன்னியம்மை நோக்கலாள் மண்டு காதல் அந்த நாளன் மாயம் வல்லனே கொலோ. பண்டு நேர்ந்துளாரையுற்ற பான்மை போலும் மேலியாம் உண்டு தேருமாறதென்றுளத்திலையம் எய்தினார். சில தீயற்குள் விரை விரைந்து சிலவர் சென்று தக்கனென்று உலகுரைக்கும் ஒருவன் வைகும் உரையுள் நண்ணி உன் மகள் நிலைமை ஈது கேள நான் நிகழ்ந்த யாவும் முறையினால் வலிது கூற மற்றவன் மனத்திலோர்தல் உற்றனன். போத நீடு புந்தியால் புலப்படத் தெரிந்துழி ஆதி அந்தமின்றி நின்ற அண்ணல் வந்ததாகலும் ஏதிலா மகிழ்ச்சி பெற்றெழுந்து துள்ளியான் பெரு மாதை அங்கவர்களிப்பன் வதுவையாற்றி என்றனன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.